கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆதியாகமம் 25:34. இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். ஏசாவின் மேல் காணப்பட்ட ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அவன் அலட்சியம் பண்ணினான். அலட்சியம் என்பது ஒரு பெருமையின் பிரதிபலிப்பு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் தந்த உச்சிதமான நன்மைகளை அலட்சியம் செய்பவர் உண்டு. தேவன் கொடுத்த உறவுகளை அலட்சியம் செய்தவர்கள் உண்டு. தேவன் கொடுத்த ஊழியங்களை அலட்சியம் செய்தவர் உண்டு. ஆவிக்குரிய தலைவர்களுடைய வழிநடத்துதலை அலட்சியம் செய்தவர்களும் உண்டு. பெற்றோருடைய ஆலோசனைகளை அலட்சியம் செய்தவர்களும் உண்டு. பிரியமானவர்களே, ஆண்டவர் அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த நாட்களில் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் அலட்சியம் செய்யாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது. சிம்சோன் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா எச்சரிப்பையும் தருணங்களையும் கண்டு கொள்ளாமல் விளையாட்டாக நினைத்ததால் அவனுடைய வாழ்க்கையிலே விபரீதம் வந்தது. ஆவியானவர் என்னோடு தான் இருக்கிறார் என்று எப்பொழுதும் நம்பிக்கொண்டிருந்ததால் அவர் தன்னை விட்டு விலகினதை அவன் அறியாமல் போனான். பிரியமானவர்களே, ஆண்டவர் கிருபையாய் உங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்தையும் வேலையையும் வியாபாரத்தையும் கவனமாய் காத்துக்கொள்ள எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் சாத்தானுக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்னா பரிசுத்தாவியானவர் உங்களிடத்தில் கிரியை செய்ய மாட்டார். கடைசி நேரத்தில் சிம்சோனுடைய ஜெபம் கேட்கப்பட்ட போதும் ஏற்கனவே அவன் கண்களை இழந்து போக வேண்டியதாயிற்று. இதே போல கர்த்தருடைய கிருபைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை நாம் தேடும்போது நம்முடைய ஆசீர்வாதங்களும் பாதுகாக்கப்படும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் எப்பொழுதும் விழிப்போடு இருக்க உதவி செய்வீராக. நீர் எங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாங்கள் அலட்சியம் செய்யாமல் கவனமாயிருக்க உதவி செய்யுங்கப்பா. நீர் கொடுத்ததை அசால்ட்டாக எண்ணி விடாமல் எப்பொழுதும் நன்றியோடு இருக்க உதவி செய்யுங்க. நீங்கள் எச்சரிக்கும் போது அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை காத்துக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாவற்றிலும் உடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. உடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.